இந்த தைப்பூசத்திற்கு இருபது லட்சம் பேர் இங்க உள்ள வருவாங்க. அதனால அது மட்டும் இல்ல, இந்த திருச்சபை என்பது இது ஒரு சன்மார்க்கத்தினுடைய மெய்யியல் கோட்பாடு. இது இங்கே நடக்கிற வழிபாடு என்பது ஒரு வழிபாட்டு தலம், இது சுற்றுலா தலம் அல்ல. ஆகையால் தமிழ்நாடு அரசாங்கம் இதை இந்த சர்வதேச மையத்தை வெளியே அமையுங்கள், உள்ளே அமைக்காதீர்கள். இது வழிபாட்டு தலம். லட்சக்கணக்கான முப்பது லட்சம் சன்மார்க்கர்களுடைய ஆன்மாக விளங்கக்கூடிய இந்த பெருவெளியை தமிழ்நாடு அரசாங்கம் சிதைக்கக்கூடாது. இந்த தோண்டிய பள்ளத்தை மூட வேண்டும். சன்மார்க்க அன்பர்கள் கேட்ட கோரிக்கை என்பது, இந்த பகுதியிலே எண்பது காணி நிலத்தை சுற்றி ஒரு சுற்றுச்சுவர் அமைக்க சொன்னார்கள். இங்கே மது மாமிச கடைகள் இயங்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் அரசாங்கம் செய்யாமல் இங்கே மக்கள் கேட்காத இந்த பன்னாட்டு மையத்தை இங்கே அமைத்து இந்த பெருவெளியை எண்பது ஏக்கர் முழுவதையும் பள்ளம் தோண்டி சிதைக்கிறார்கள். இதை சன்மார்க்க அன்பர்களும் பார்வதிபுர மக்களும் அனுமதிக்க மாட்டார்கள். நாங்களெல்லாம் எங்கள் உயிர் போகும் வரை இந்த மண்ணிலே போராடுவோம், இந்த குழியிலே போராடுவோம், படுத்து பெறல்வோம் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்கிறோம். நன்றி.